என்டிஎஃப்னு வெளியேறி போனதற்கு பிறகு இப்ப என்ன செய்யறாரு தவ்ஹீத் ஜமாத் பாத்தீங்களா? நம்ம கூட இருந்த வரையிலையும் கட்டுக்கோப்பா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அரசியல் ஆசை அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால அரசியல் ஆதரவு என்கிற நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள். ஆதரவு நிலைப்பாட்டை நம்ம எடுத்தோமா? ஆதரவு நிலைப்பாட்டை நம்ம எடுத்திருக்கிறோமா? சொல்லுங்க. மாவட்ட நிர்வாகி நீங்க தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும்ல. ஆதரவு உங்களுக்கே தெரியல, மாநில நிர்வாகத்துக்கு நமக்கு தெரியல. அவர் சொல்றாரு வர வாய்ப்பு இருக்கு, அதெல்லாம் விடுங்க. அப்ப ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள் பாத்தீங்களா? அப்ப நம்ம கூட இருக்கும்போது தேர்தலுக்கு வந்து ஆதரவு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ள ஆசை இருந்திருக்குது. இவங்க வந்து நினைச்சிருக்கிறாங்க என்ன அவர் சொல்றாரு, நம்ம தான் தடையா இருக்கிறோம், என்ன இவர் அரசியலுக்கு போக விட மாட்டேங்கிறாரு, நம்மளை தடுக்கிறாரு, இது அதுக்கும் நம்ம தான் தடை. தங்கத்தை பத்தி சொல்றதுக்கும் நம்ம தான் தடை, அரசியலுக்கு போக விடாம இவர் நம்மளை தடுக்கிறாருன்னு நாம நினைத்து கொண்டிருப்பதாக அரசியல் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு.
அப்பதான் முடிவு எடுக்கணும், இது கூடாது. ஆனா முடிவு நான் தான் எடுத்துருக்கேன். கடைசியில் பார்த்தா எல்லாரும் வேற வழி இல்லாம தலையாட்டி இருக்கிறாங்க. முடிவு வந்து நிர்வாகத்தில் எடுத்தாலும் உள்ளுக்குள்ள என்ன, ஆஹா இவன் கூடாது. ஆனா முடிவு நான் தான் எடுத்துருக்கேன். கடைசியில் பார்த்தா எல்லாரும் வேற வழி இல்லாம தலையாட்டி இருக்கிறாங்க. முடிவு வந்து நிர்வாகத்தில் எடுத்தாலும் உள்ளுக்குள்ள என்ன, ஆஹா இவன் ஒண்ணு கூட மாட்டேங்கிறானே என்பது உள்ளத்தில் இருந்திருக்கிறது. அதனாலதான் என்ன செய்யறாங்கன்னா, இப்ப நான் வந்த பிறகு, நான் இல்லைன்னு ஆன பிறகு தேர்தல் ஆதரிப்புன்னு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு செகண்ட்ல எடுக்க முடியுது. ஆதரிக்க கூடாதுன்னு போய் எடுத்தது யாரா இருக்கு? நீங்க இவங்க இல்லைன்னு தான் நடத்தும் போது தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு எதுக்கு சொன்னோம்? ஆதரவுன்னு சொன்னா உங்களுக்கு அமைச்சர் அறிமுகம் கிடைக்கும், வேட்பாளர் அறிமுகம் கிடைக்கும், கட்சிக்காரன் தொடர்பு கிடைக்கும், அதை வச்சு சில செல்வாக்கு ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும்ன்ற உடனே அதுல மூழ்குனீங்க. தாவா நடக்கல. தேர்தல் வந்து விட்டால் மூணு நாலு மாசம் இந்த வேலையும் நடக்காது. பல்ல காட்டுறது சுயமரியாதை கற்றுக் கொடுத்த ஒரு ஜமாத்துல அவனை வாசல் போய் நிக்கிறது பணத்துக்காக வேண்டி நின்றார்கள். நாளைக்கு வாங்க, சாயந்தரம் வாங்க, பிச்சை வாங்குற மாதிரி.
சார் அதான் இவரை மிஞ்சிய பரிசுத்தவாதி உலகத்துல வேற யாருமே இல்லை. பரிசுத்த ஆவிக்கு அப்புறம் இவர் தான். அந்த அளவுக்கு அவர் பேச்சு புலம் பாருங்களேன். மாவட்ட நிர்வாகிகள்லாம் ஒழுங்கு இல்லை, மாநில நிர்வாகிகள்லாம் ஒழுங்கு இல்லை, அவங்களுக்கு பணத்து மேல பதவி மேல வேட்பாளர் அந்த சொகுசு அந்தஸ்து அது மேல மோகம் இருந்துச்சு. ஏன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அரசியல் மேல ஆசை இல்லாம இருந்துச்சுன்னா இது என்ன? அப்ப இது என்ன தன்மை? எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது? இதுக்கு முன்னால் என்ன தெரியுமா சொல்றாரு? அதெல்லாம் நம்ம போடல. மாவட்ட நிர்வாகிகள்லாம் காசு பணம் வாங்கி வைத்துக் கொண்டார்கள், அதுல முறைகேடு செய்தார்கள், ஏமாத்தினாங்க, பணத்தாசை அவங்களுக்கு வந்துச்சு. எப்படி பரிசுத்தத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று அரசியலில் நாம ஆதரவு நிலைப்பாட்டை கூட எடுக்கக்கூடாது என்று சொன்னது மக்கள். மக்கள் தான் அந்த நிலைக்கு ஜமாத்தை தள்ளினார்களே ஒழிய இவர் ஒண்ணு இந்த நிலைப்பாட்டை ரொம்ப பரிசுத்தமா இருக்கணும். ஏன் இவர் எல்லா அரசியல்வாதியோட தொடர்பு தான் இருந்தார். அப்போல்லோ ஹனீஃபாவோட பேசிக்கிட்டு தான் இருந்தாரு, பல விஷயங்கள் பேசினாரு, அதுல அரசியல் ரீதியான பேச்சுக்களையும் பேசிக்கிட்டு தான் இருந்தாரு. பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் கோனிகா பஷீர், எந்த அன்வர் ராஜா, இப்போ வரையிலும் அன்வர் ராஜா அவரை கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு பாத்துக்கோங்களேன். இப்போ வரையிலும் பல பஞ்சாயத்துகளுக்கெல்லாம் அன்வர் ராஜா தான் என்ன செய்யறாரு, பிஜேக்கு கை கொடுக்குறாரு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னமோ தெரியல, முத்தலாக்கு தடை சட்ட மசோதா ஒன்று வந்துச்சுல, அதுல அன்வர் ராஜா நல்லா பேசிவிட்டாரு. அதை எதிர்த்து, மசோதாவை எதிர்த்து முஸ்லிம்கள் சார்பான கருத்தை ஒரு பிரதிநிதியாக எடுத்து வச்சுட்டாரு. இவர் உடனே அதை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தார். நமக்கு அன்னைக்கு எதுக்கு தான் நமக்கு அர்த்தம் தெரிஞ்சிச்சு, அப்போ ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து கடைசியில அவர் இதை புக்கா அவர் ஆக்குறாரு. அதுக்கு இவரே அணிந்துரை வழியை போய் அவரும் கேட்கல, உணர்வுல போட்டு அந்த புத்தகத்தை எல்லாம் மாநில தலைமைக்கு வாங்கி வச்சு விநியோகம் மக்களுக்கெல்லாம் விநியோகம் ஜமாத்தின் புக்காவே கொடுப்போங்கிற அளவுக்கு. கடைசியில என்னன்னு பார்த்தா டீலிங் என்ன, இப்ப அவர் கோர்ட்டு கேஸ்ன்னு மத்த மத்த விஷயங்களுக்கு அலையும் போது கை கொடுக்கறது யாருதான், இந்த அன்வர் ராஜா தான். அப்ப இப்படியாக எல்லா அரசியல்வாதிகளோடும் அவருக்கு எதை எதையெல்லாம் மாவட்ட நிர்வாகிகள் மீது ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாரோ, எதையெல்லாம் மாநில நிர்வாகிகள் மீது குற்றச்சாட்டாக வைக்கிறாரோ அவை அனைத்திற்கும் பொருத்தமானவராக பிஜே தான் இருந்தார். அவருக்கு அவருக்கு தான் அனைத்தும் இருந்தார். இப்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் அதை உறுதிப்படுத்துது. ஆனா இவர் மத்தவங்க மேல பழி போட்டு, மாவட்ட நிர்வாகி மேல பழி போட்டு, மாநில நிர்வாகிகள் மேல பழி போட்டு, என் ஒருத்தனுக்கு தான் அந்த ஆசை இல்லாம இருந்துச்சு, பாத்தீங்களா நான் வெளியே வந்துட்டேன்னா இப்ப ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துட்டாங்க. நம்ம எங்க ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தோம்? எடுக்கல. அதை எல்லாத்தையும் திரிக்கிறது. எப்படி ரஹமத்துல்லா பேசுனது திரிச்சார்ல, அது மாதிரி தான் நம்ம லுஹாலிம் ஷா அவங்க ஒரு விஷயத்துல ஒரு இஷ்யூல சொல்லும் போது ஆட்சி அதிகாரத்தை எங்களுக்கு தாங்க, நாங்க குர்ஆன் ஹதீஸின்படி சரியான ஒரு வழியை மக்களுக்கு காட்டுறோம்னு சொன்னார். அந்த ஒண்ணுதான் என்னவா பாத்தீங்களா, தேர்தல் நின்னுட்டாங்க. விட்டா தமிழகத்துக்கு முதல்வர் ஆயிட்டார்ல, யாரு லுகா முதல்வர் ஆயிட்டார்ல, பிரதமரோட அவருக்கு டீலிங் இருக்குல்ல, அவர் அடுத்து அமெரிக்காவுல போய் தேர்தலில் போட்டியிட போறார்ல, எல்லாத்துக்கும் எது ஆதாரம்னு பார்த்தா எது ஆட்சி அதிகாரத்தை எங்களுக்கு தாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்போம்ல. குர்ஆன் ஹதீஸின்படி நீ வழி நடத்துப்பா, ஆட்சி செய்ப்பா, குர்ஆன் ஹதீஸின்படி ஆட்சி செஞ்சா எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற கருத்தை விளக்குவதற்கு ஒரு வார்த்தையை சொன்னோம்னா அதை எந்தெந்த வகையிலெல்லாம் திரிக்க முடியுமோ, எப்படி எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்த முடியுமோ அப்படிலாம் கொச்சைப்படுத்தி மக்கள் மத்தியில கொண்டு போய் இப்படி சொன்னார். இப்படி சொல்றவட்ட நம்ம கேள்வியா கேட்கணும். ஏன் அவர் நம்மை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய நிலையில இல்லை, அதற்கான தராதரமோ தகுதியோ அவருக்கு கிடையாது. ஆனா நாம அவரை நோக்கி கேள்வி கேட்பதற்கு முழு தகுதியும் தகுதியும் நமக்கு இருக்குது. எப்படி இப்ப என்டிஎஃப்னு பிரிஞ்சு போயாச்சா, பேர்ணாம்பட்டுல துரைமுருகனை அவங்களே கூப்பிடுறாங்க. யாரு? என்டிஎஃப் ஆட்கள், அங்குள்ள சலஃபு கும்பல் இருக்குல்ல, இவங்க அந்த ட்ரஸ்ட், பேர்ணாம்பட்டினுடைய ட்ரஸ்ட், அவங்களும் பிளஸ் என்டிஎஃப் இருவருமாக இணைந்து, ரெண்டுமே அவங்க தானே, அவங்க வந்து துரைமுருகனை கூப்பிட்டு திமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. திமுகவுக்கு ஆதரவு துரைமுருகன், அவங்க அந்த பிரதிநிதிகள் பின்னால் இருக்கிறாங்க, என்டிஎஃப் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க, பின்னால லேபிள் இருக்கு, முன்னால மக்கள் இருக்கிறாங்க. துரைமுருகன் பேசுறாரு. அந்த இருக்க மேல ஜம்மியத்து சலஃபியா பேர்ணாம்பட்டினுடைய ட்ரஸ்ட், அதுல இருக்கக்கூடியவங்க ட்ரஸ்ட் நிர்வாகிகள், முன்னால மக்கள் இருக்கிறாங்க, துரைமுருகனும் இருக்கிறாரு. ஆஹ் பேனர்ல என்டிஎஃப்லாம் இருக்கு. சரி.
வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது எங்களை எல்லாம் அழைத்து பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களுக்கு நாங்கள் எல்லாம் ஆதரவாக இருப்போம் என்று உறுதிமொழி சொன்னதற்காக நான் உங்கள் அனைவர் மீதும் நம்பிக்கை வைத்து என் வணக்கத்தையும் வாழ்த்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, எங்களை எல்லாம் அழைத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவுன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அதுக்காக உங்களுக்கெல்லாம் நன்றியும் வணக்கமும் வாழ்த்தும் சொல்வதற்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப லோக்கல்ல அவங்க என்ன டிக்ளரே பண்ணியிருக்கிறாங்கிறத தான் துரைமுருகனுடைய பேச்சிலிருந்து விளங்குது. இல்லாம துரைமுருகன் கூட அவர் தனிப்பட்ட முறையில கூட சொல்லிக்கலாம்னு வைங்களேன். நாம எதுவுமே செய்யாம தவ்ஹீத் ஜமாத் அரசியலுக்கு ஆதரவு நிலைப்பாட்டு எடுத்து விட்டார்கள்னு பச்சை பொய்யே சொல்லக்கூடிய ஆளு இதை எந்த அளவுக்கு கண்டிக்கணும்?